Siragadikka Aasai சீரியலில் நம்ம muthu meena இவங்களோட கல்யாண நாளை செலிப்ரேட் பண்ணுறதுக்காகவே பாட்டி ஊர்ல இருந்து வந்திருக்கிறாங்க. ஸோ நம்ம பாட்டி வந்ததுனால எல்லாருமே சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. ஒரே ஒரு ஜீவனை தவிர அது வேற யாரும் இல்லை, விஜயா தான். ஸோ விஜயா பாட்டியை பார்த்தாவே நடுங்குவாங்க. ஏன்னா பாட்டி வந்தால் விஜயாவுக்கு வேலையை வச்சு தள்ளிடுவாங்க இல்லையா? ஸோ அதை நினச்சி தான் பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம muthu வந்து பார்த்திங்கன்னா மீனாவுக்காக ஒரு மோதிரம் வாங்கியிருக்கிறாப்புல. அந்த மோதிரத்தை வந்து பார்த்திங்கன்னா பாட்டி முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா விரலில் போட்டுட்டு செலிப்ரேட் பண்ணுறாப்புல. அதுக்கப்புறம் நம்ம விஜயாவை கூப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்தையும் ஆசீர்வாதம் பண்ணு, மருமகளை கட்டி பிடிச்சி முத்தங்குடு அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை வந்து முத்துவையும் மீனாவையும் மீனாவோட வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே போன உடனே முத் meena வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா muthu meena இவங்களோட கல்யாண நாளுக்கு வாழ்த்துலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம முத்துவை வீட்டில் கொண்டு வந்து உட்கார வச்சு வந்து பார்த்திங்கன்னா கவனிக்கிறாங்க. டீ எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது, ட்ரெஸ்ஸை எங்கே எடுத்தீங்க அப்படின்னு பேச்சு வாக்கில் கேட்க போக, நாங்கள் ட்ரெஸ் எடுக்கல, இந்த ட்ரெஸ்ஸை எடுத்தது சத்யா தான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம muthu வந்து பார்த்திங்கன்னா கோவமாக ட்ரெஸ்ஸை கழட்டுறாப்புல. அந்த நேரம் பார்த்து சத்யாவும் வந்து பார்த்திங்கன்னா பேச அப்படியே ரெண்டு பேரும் மாறி மாறி பேச கோவம் வந்து ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டு நம்ம muthu பனியனோட காரில் ஏறி மீனாவை அழைச்சிக்கிட்டு கிளம்பிடுறாப்புல. ஆக மொத்தத்தில் சத்யா muthu இவங்க ரெண்டு பேர்த்துக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஸோ நம்ம muthu நம்ம meena நேராக ஒரு துணி கடைக்கு தான் அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. ஏன்னா பனியனோட வீட்டுக்கு போக முடியாது இல்லையா? அங்கே போனால் துணி கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஓனர் வந்து என்னப்பா எங்கள் கடையை நம்பி இப்படி பனியனோட வந்திருக்க, அவ்வளோ நம்பிக்கையாப்பா என் கடை மேலே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு கலாட்டா மாதிரி தான் போகுது. ஸோ அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. ஸோ இங்கே விஜயா வந்து பார்த்திங்கன்னா வேலை செஞ்சு வேலை செஞ்சு களைச்சி போய் உக்காந்துருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து muthu வராப்புல. முத்துவோட ட்ரெஸ்ஸு சேஞ்ச் ஆகிருக்கிறத பார்த்து சந்தேகப்படுறாங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டியும் அண்ணாமலையும் முத்துவை பார்த்துட்டு என்னடா ட்ரெஸ்ஸு மாறி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு காரணத்தை சொல்கிறாங்க. ஸோ எப்படியும் சமாளிச்சிருவாங்க. ஸோ நாளை எபிசோடில் பார்க்கலாம்.